குடியாத்தம் அடுத்த சின்னலப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள மகா சக்தி காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சின்னலப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மகா சக்தி காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் அதி விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் யாகம் அமைக்கப்பட்டு பட்டு வஸ்திரங்கள், தானிய வகைகள், மூலிகை பொருட்கள், பழ வகைகள், மலர் வகைகள், வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பின்னர் மகாதேவ மலை ஸ்ரீலஸ்ரீ மகாந்த சித்தர் கலந்து கொண்டு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சின்னலப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ்குமார், செங்குன்றம் பஞ்சாயத்து தலைவர் குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோயில் சார்பில் பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.
Hello, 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 hello.